Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு கடைக்கு. இது வந்து சோளம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து இது சோளம் வந்து வேக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயெலாம் வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நான் காய்கறிலாம் எப்படி வந்து ரொம்ப அதிகமாக வந்து ரொம்ப விலை அதிகமான காய்கள் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஹோட்டலுக்கு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து கத்திரிக்காய், அவரைக்காய் எந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கீரை கட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் தேவையான கீரையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா இது வந்து நான் கடைக்கு யூஸ் பண்ணுவேன். வீட்டுக்குமே இந்த மாதிரி தண்டெல்லாம் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்குவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் இன்றைக்கி சாம்பாருக்கு. அதுக்கப்புறம் வந்து தர்பூஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜூஸுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் வந்து இந்த இது இருக்குது இல்லையா, இதையும் வந்து கட் பண்ணி நான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்குவேன். கூட்டும் வைக்கலாம். வீட்டுக்கு வந்து கூட்டும் நான் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.